Hi friends, welcome to Chinnu veedu samayal. இன்றைக்கி இந்த விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெங்காயத்தை சீப்பாக கிடைக்கிறப்ப வாங்கி ஹோல்சேலாக நம்ம எப்படி வந்து அதை வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வெங்காயத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனேயே எல்லாம் 3-4 வெங்காயம் அப்படியே ஜாயிண்ட் ஜாயிண்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா காத்தோட்டமே இல்லாமல் எல்லா வெங்காயமும் அழுகி போயிடும். அப்படி வைக்கக்கூடாது. இப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கிறத வந்து பிரித்து விட்டுக்கணும். பிரித்து 2 கையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா அந்த காஞ்ச சருகு எல்லாம் வந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம முறம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை நல்லா புடச்சி எடுத்தோன்னாவே அதில் இருக்கிற சருகு அதெல்லாம் கீழே விழுந்துடும். நமக்கு ஆனியன்ஸ் நல்லா க்ளீன் ஆயிரும். ஆனியன்ஸ் வந்து நம்மளுடைய இந்தியன் ஃபுட்டில் வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. ஏன்னா பிளட்டை ப்யூரிஃபை பண்ணுறது. இதில் ஆக்சிஜன் இருக்கிறதுனால இந்த டயபெட்டிஸ், ஸ்கின் டிசீசஸ், கேன்சர் எதுவும் வராமல் நம்மளுடைய ஹெல்த்தை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணுது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து புடச்சி இது வந்து ஒரு 12 கேஜிஸ் பக்கம் இருக்கிறது வந்து புடச்சதுக்கு பாருங்கள், இப்போவே எவ்வளோ குப்பை அதில் இருக்குது. இந்த குப்பையோடு நீங்கள் சேர்த்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது காத்தோட்டம் இல்லாமல் எல்லாமே அழுகி போயிடும். நீங்கள் வாங்கிட்டு வந்து பாதிக்கு பாதி அழுகி போகிற மாதிரி ஆயிரும். அதனால் இதை வந்து இந்த மாதிரி பேப்பரோ இல்லை ஒரு துணியோ இல்லை சாக்கு அந்த மாதிரி போட்டு நல்ல காத்தோட்டமான இருக்கிற இடத்துல வைக்கணும். பட் வெயிலில் எதுவும் வச்சிடக்கூடாது, காற்று நல்லா இருக்கணும். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம வந்து ஒரு 4 to 5 months வரைக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால நம்ம ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டாண்டுலேயும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன் டெய்லி யூஸ்க்கு வேணுங்கிறதெல்லாம். இந்த ஸ்டாண்டில் பாருங்கள், இப்படி போடுறப்ப உங்களுக்கு வெங்காயம் மேலே நிற்காது, ஹோல்ஸ் வழியாக கீழே விழுந்துடும். அதுக்கு விண்டோ அடிக்கிற மிஷின் எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதையும் போட்டு நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஏன்னா அடியிலையும் காத்தோட்டமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி சீப்பாக கிடைக்கிறப்ப இந்த மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.